ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு டியூட்டிக்கு கிளம்பிட்டேங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ஆகுது. இருபத்தாறு degree out side temperature. So பெரிய வண்டி தான் எடுத்துகிட்டு போகிறேன். முதலாளி அம்மா வெளியில் போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்றதை போய் பார்ப்போம். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி எப்படி டியூட்டி போகுது அப்படின்றத பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டேங்க. எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஹாபில் இருக்கிற மருத்துவமனைக்கு தான் வந்திருக்கேன். பையனுக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்குது, சளி இரும்பல் போல் இருக்குது. அதனால் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்கள அப்படியே ட்ராப் பண்ணிட்டு, அந்த இடம் தான் வாசல், அதை ட்ராப் பண்ணிவிட்டு வந்தேன். இது எங்கேயும் இல்லைங்க, நம்ம இப்போ நம்ம வீட்டிலேருந்து பக்கம்தான். நம்ம ஜம்மியா இருக்கு இல்லையா, ஜம்மியாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டில், ஜம்மியாவுக்கு ஆப்போசிட்டில். ஸோ ஜம்மியா வந்து அப்படியே இதுக்கு வந்து பேக் சைடில் இருக்கும் ஜம்மியா. இது வந்து போலீஸ் ஸ்டேஷன். நேராக பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து போலீஸ் ஸ்டேஷனு. இந்த இடத்துல வந்து நம்மளோட ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரிஹாபோட ஹாஸ்பிட்டல் இது. ஸோ இங்கே தான் வந்திருக்காங்க முதலாளி அம்மா. அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு பையனை கூப்பிட்டுட்டு இப்போ நம்ம திருப்பியும் வீட்டுக்கு போயிடணும். வேறு எது டியூட்டி இருக்கான்னு பார்க்கணும். முதலாளி அம்மா அது இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அடுத்தது வந்து ஸ்வைக்கு போகிற மாதிரி இருக்குங்க. ஸ்வைக்கு போயிட்டு இந்த சுஃப்ரா வாங்கிட்டு வரணுமா, அதாவது அந்த சாப்பிட்றதுக்கு பிளாஸ்டிக் விரிப்பாங்க இல்லையா, ஸோ அது வந்து ஒரு நாலு வேணுமா. அதுக்கப்புறம் வந்து கிளினிக்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, டிஷ்யூ கிளினிக்ஸு இதெல்லாம். ஸோ அது வந்து வாங்குறதுக்காக போக வேண்டியது இருக்கும். ஸோ அது என்னன்றது பார்ப்போம். அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் ஒன்று வாங்கணுங்க. ப்ளூடூத் இயர் இயர்ஃபோன். நான் வந்து ஊர்லேருந்து ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். போட் கம்பெனி இது, டூ டபுள் ஃபைவ் ராக்கர்ஸுன்ட்டு அந்த மாடல். அதை வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஒன்றரை வருஷம் வந்துச்சு. ஒன்றரை வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஒரு இது போயிடுச்சு, ஸ்பீக்கர் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் போயிடுச்சு, right side speaker right side speaker ஆமாம், சாரி லெஃப்ட் சைட் ஸ்பீக்கர் போயிடுச்சு. ஒன்று மட்டும் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. அந்த ஒன்று வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தது. அதை வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதி இன்றைக்கி மதியானம் வந்து அதுவும் போயிடுச்சுங்க. அது என்ன தான் ப்ராப்ளம்னு தெரியல. ஸோ அதுவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ நம்மளுக்கு ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாலு பேர் இருக்கிறதால ஹெட்செட் இல்லாமல் நம்ம ஃபோனே யூஸ் பண்ண முடியாது, ஃபோனே பார்க்க முடியாது. மியூட் வச்சு தான் பார்க்கணும். ஃபோன் சவுண்டு வச்சா அவன் இந்த பக்கம் ஒரு ஆள் இந்த பக்கம் ஒரு ஆளுன்ட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க, நைன் நைன் இருப்பான். அதுலேயும் ஒரு அந்த டிரைவர் இருக்கான் பாருங்க, அவன் ரொம்ப மோசம். அவன் வந்து அவன் சொல்கிறது தான் ரூல்ஸுன்ற மாதிரி நடக்கும் இந்த வீட்டில். அவன் சொல்கிறது தான் ரூல்ஸுன்ட்டு நம்ம கொஞ்சம் அடங்க மாட்டான் அவனுக்கு. இருந்தாலுமே வந்து அவன் வந்து ரொம்ப நை நை நைன்னு நச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். அதனால் அதை ஹெட்செட் இப்போ ஒன்று வாங்கணுங்க. நம்ம கடைக்கு போகிறப்ப அப்படியே போயிட்டு ப ஹெட்செட் ஒன்று வாங்கிட்டு போவோம். என்ன வாங்குறதுன்னு தெரியல. இங்கே வந்து கம்பெனி ஐட்டமாக வாங்கினா காசு அதிகமாக இருக்கும், லோக்கல் பிராண்டாக வாங்கினா காசு கம்மியாக இருக்கும். ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு வரும்ன்றது தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எக்ஸைட் தான் போய் வாங்கலான்ற மாதிரி யோசனை இருக்குது. எங்கே போய் எப்படி வாங்குறேன்றதை இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. Stay tuned.
நான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவென்யூ மாலுக்கு தாங்க வந்திருக்கேன். வண்டி வந்து இது பார்க்கிங் போட்டிருக்கேன் பாருங்கள், நம்ம வண்டி தான் அது. பார்க்கிங் போட்டு எட்டாம் நம்பர் கேட்டு இது. இங்கே தான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கேன். முதலாளி அம்மாவும் பொண்ணும் வந்திருக்கு, சின்ன பொண்ணும் வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளாரே வந்து செடியெல்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க, செடியெலாம் இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் ரியல் பிளான்ட்டு தாங்க இது, எல்லாம் ஆர்டிஃபிஷியல் கிடையாது, எல்லாமே ரியல் தான் இது. இங்கே எப்படி தான் இந்த ஏசிக்குள்ளார தண்ணி போட்டு வளர்க்குறாங்கன்றதே தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே கேரி ஃபோர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் earbuds வாங்கணும் அப்படின்ட்டு. அதுதாங்க வாங்கினேன். நார்மல் டிடி டிடபிள்யூஎஸ் தான் வாங்கினேன். அவ்வளோ சூப்பரான பிராண்டெல்லாம் கிடையாது, சைனா மேக்கு தான் இருந்தது. கம்மியான விலைக்கு இதுதான் எனக்கு கிடச்சிது. யூஸ் பண்ணி பார்ப்போம், ஒன் இயர் வாரண்டி இருக்குது அப்படின்னாங்க, அதனால் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதுதாங்க அது ஜென்டாலிட்டி. இந்த மாதிரி தான் எல்லோரும் காதில் வச்சுருப்பாங்க, அந்த ரப்பர் இல்லாமல் இருக்கிற மாதிரி வரும். ஸோ இதே எல்லாருமே யூஸ் பண்ணுறதால இதே நம்ம வாங்குவோம் அப்படின்ற மாதிரி பார்த்து வாங்கினேன். Playback time twenty five hours, active voice cans கனெக்ஷன்ஸ்ன்னு இருக்குது, டிபி டுவெண்ட்டி ஃபைவ் டிபி வரைக்கும், ஸ்மூத் கம்யூனிகேஷன். அதே மாதிரி ஒன் இயர் வாரண்டி இருக்குது அப்படின்னாங்க. டச்சு கண்ட்ரோல், ஸ்மார்ட் டச்சும் இருக்குது. அதுக்கப்புறம் ஹைஃபை ஸ்டீரியோ, ஒயர்லெஸ் ஸ்டீரியோ அப்படின்னு போட்டிருக்கு. டாக் டைம் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் போட்டிருக்குங்க. டைப் சி மாடல் தான். டைப் சி நம்மக்கிட்ட கேபிள் இருக்குது, இதுலேயும் கேபிள் இருக்குது. அதே சமயம் இதில் கே கேஸும் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒன்றுங்க, ட்ரூ ஒயர்லெஸ் பிராண்ட் earbuds. பார்ப்போம், யூஸ் பண்ணி பார்ப்போம். ஃபோர்டீன் டேஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, பட் இதை ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துப்பாங்களான்னு தெரியல. நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்ததுன்னா அப்படியே யூஸ் பண்ண வேண்டியது தான். மொத்தம் வந்து அஞ்சு கேடி ஆச்சுங்க இது. இது வந்து அஞ்சு கேடின்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. சரி யூஸ் பண்ணி பார்ப்போம். ஏன்னா பிராண்டடாக போனால் பத்து கேடி கிட்டே வந்துடுதுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா நானூறுரூவா அந்த மாதிரி வந்துடும், ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்துடுது. அவ்வளோலாம் நம்ம செலவு பண்ண வேணாம். இதை விட நார்மல் வெளியில் போய் வாங்கினா ரெண்டரை கேடி மூணு கேடி அந்த மாதிரியே கிடைக்கும். ஆனால் குவாலிட்டி அந்த வாரண்ட்டி அதெல்லாம் நம்ம க்ளைம் பண்ண முடியாது. ஸோ அதனால் இது ஒன்று. அதே மாதிரி இந்த கார் ஹோல்டர் ஒன்று வாங்கினேங்க, நம்ம வண்டியில் போகிறப்ப வீடியோ பண்ணுறதுக்காக நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இது ஒரு நார்மல் கனெக்டிவிட்டி தான், இது பிளாஸ்டிக் தான் எல்லாமே. குவாலிட்டி நம்ம சும்மா தானே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதால இதை ஒன்று வாங்கினேங்க. ஸோ இது ஹோல்ட்ரு, இது காருக்கு செட் பண்ணி நம்ம கார் வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் அந்த பில்லு.
சரி வாங்க unboxing பண்ணிடுவோம். கவர் வந்து ஒரே கையில் ஓப்பன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரே கையில் ஓப்பன் பண்ணணும். நான் வந்து வாரண்டிக்கு பயந்துக்கிட்டு பொறுமையாக கழட்டிகிட்ருக்கேன். முதல்ல அந்த ஸ்டிக்கரை பொறுமையாக கழட்டிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு.
நான் பாக்ஸை வச்சு ஓப்பன் பாக்ஸ் ஏதாவது பாக்ஸை வச்சு வாரண்ட்டி ஏதாவது க்ளைம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு ஆல்ரெடி நான் கேட்டுட்டேன். வாரண்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பில்லு வச்சு ஏதாவது வாரண்ட்டி க்ளைம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், அவசரத்தில் அட்டையை கிழிச்சிட்டேன். இது அட்டையை வச்சு நம்ம எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ப்ராடக்ட்டு ப்ராடக்டோட பில்லு இருக்குது, அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வாரண்ட்டி ஏதாவது க்ளைம் பண்ணுற மாதிரி இருந்தோன்னா நீங்கள் ஃபோட்டோ காமிச்சு க்ளைம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த கேஸ் உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பிளாஸ்டிக் டப்பாவில் கேஸ் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து மெயின் டிவைஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த டிவைஸ்க்கான கவர் கொடுத்துருக்காங்க, கேஸு. ஸோ இந்த கேஸ் உள்ளாரே வந்து பார்த்திங்க அப்படின்னா கே சார்ஜர் கேபிள் கொடுத்துருக்காங்க. டைப் சின்னு பார்த்தா இதில் லைட்னிங் கேபிள் போட்டிருக்குங்க. பாக்ஸில் வந்து டைப் சின்னு போட்டிருக்கு, ஆனால் வந்து கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைட்னிங் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரியல கரெக்டாக. ஸோ லைட்னிங் தான் கொடுத்துருக்காங்க. டிவைஸ் பார்க்கறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஒரே ஒரு இண்டிகேட்ரு, சார்ஜ் இண்டிகேட்ரு ஒன்று ஃப்ரண்ட்டில் இருக்குது. அதே மாதிரி அந்த ஜென்டாலிட்டின்றது வந்து போட்டிருக்குங்க, அந்த நேம் போட்டிருக்கு இதிலே வந்து. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பவர்டு பை, டிசைன்டு பை அப்படின்னு போட்டு ஜென்டாலிட்டின்னு போட்டு அதோட பவர் அவுட்புட் இதெல்லாமே போட்டிருக்கு இதில். ஸோ இதுதான் அந்த பாக்ஸ் அன்பாக்சிங். ஸோ இந்த டிவைஸும் அது கவரு, சார்ஜர் இது மட்டும்தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஓனர் கைடு இருக்குது, யூசர் மேனுவல் கைடு இருக்குது. ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த கார் ஹோல்டர் வந்து வீட்டில் போய் நாளைக்கு நம்ம செட் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். சரி வாங்க, இப்போதைக்கு நம்ம இதை வாங்கிட்டு இப்போ வாங்கியாச்சு, நாங்கள் வந்து கிளம்பலாம். மேடம் வந்துடுவாங்க. வீட்டுக்கு சாப்பிட்லான்னு வந்தால் சாப்பாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து வடித்தாங்களாம், ஒயிட் ரைஸ் வடித்தார். ஆனால் வந்து எல்லோரும் சாப்பிட்டாங்க. இருக்கிறது மூணு பேருங்க. என்ன ரைஸ் வச்சார், எவ்வளோ வச்சாருன்னு தெரியல. கடைசியில் வந்து வீட்டில் மேலே வந்து ஹவுஸ் மேடுக்கிட்ட கேட்டு ஒரு நாலு ப்ரெட்டு வாங்கி டோஸ்ட் பண்ணி அதில் ஜாமும் க்ரீமும் தடவி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Good night.